ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் POST MAN. விஜய் சார் ஆரம்பத்தில் படம் நடிக்க வராரு. இளைய தளபதி விஜய் இருக்கார்ல, அவர் ஆரம்பத்தில் படம் நடிக்க வராரு. நாலஞ்சு படம் நடித்து முடிச்சிடுறாரு. அந்த நாலஞ்சு படமும் ரிலீஸும் ஆகுது. அந்த படம் வந்து எல்லா படமுமே ஃப்ளாப்பு. விஜய் சாரோட அப்பா சந்திரசேகர் இருக்கார்ல, அவரு உடனே விஜயகாந்த் சாரை போய் நேரில் போய் பார்க்குறாரு. விஜயகாந்த், என் பையன் படம் நடிக்க ஆசைப்படுறான், நாலு படம் நடிச்சு முடிச்சிட்டான், ஆனா அவனோட படம் வந்து எதுவுமே ஹிட் ஆகல, எதுவுமே சரியா ஓடல, மக்களுக்கு பிடிக்கல, அதனால நீ கொஞ்சம் சப்போர்ட் பண்ணு விஜயகாந்த் அப்படின்னு நேர்ல போய் கேட்குறாரு. உடனே விஜயகாந்த் சார் என்ன பண்றாருன்னா, நீங்களாம் செந்தூர பாண்டியன் அப்படிங்கிற ஒரு படம் பார்த்துருப்பீங்க. அந்த செந்தூர பாண்டியன் படத்துல விஜயகாந்த் சாருக்கு தம்பியா விஜய நடிக்க வைக்கிறாரு. அந்த செந்தூர பாண்டியன் படமும் ரிலீஸும் ஆகுது. ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் யாரா இந்த பையன் விஜயகாந்த் சாருக்கு தம்பியா நடிச்சிருக்கான், சூப்பரா நடிச்சிருக்கான் அப்படின்னு விஜய அப்பதான் மக்களுக்கு தெரியவே வருது. ஆக்டிங்லாம் சூப்பரா இருக்குப்பா, இவன் தான் விஜயா, சூப்பரா நடிச்சிருக்கா அப்படின்னு விஜய் சாரை எல்லாருமே பாராட்டுறாங்க. அந்த படத்துல இருந்துதான் விஜய் சாரை கொஞ்சம் கொஞ்சமா மக்களுக்கு தெரிய வருது. இப்படி இருக்கிற விஜய் சார், விஜயகாந்த் சாரை ஆரம்பத்துல போய் ஒரு உதவின்னு கேட்ட உடனே தான் படத்துல தனக்கு தம்பியா ஒரு ரோல் கொடுக்குறாரு. விஜயகாந்த் சாரோட தொண்டர்கள், விஜயகாந்த் சாரோட ரசிகர்கள் எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, இப்படி உன்னை தூக்கி விட்ட விஜயகாந்த் சாருக்கு நீ ஒரு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் கூட சொல்லல. ரஜினி பிறந்தநாள் வாழ்த்து சொல்றாரு, கமல் பிறந்தநாள் வாழ்த்து சொல்றாரு, அஜித் பிறந்தநாள் வாழ்த்து சொல்றாரு, ஆனா நீ மட்டும் சொல்லல அப்படின்னு திட்டுறாங்க. இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னா, உன்னை தூக்கி விட்ட விஜயகாந்த் சாருக்கு நீ உன் நன்றியை மறந்துட்ட, நீ வந்து சினிமாவில் வளர்ந்ததுனால விஜயகாந்த் சாருக்கு நன்றியை மறந்துட்ட அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இப்படிலாம் இருக்கும் பொழுது விஜயகாந்த் சாரோட விஜயகாந்த் சார் உடம்புக்கு கண் நேர்ல அஞ்சலி செலுத்த வராரு விஜய் சாரு. அப்போ விஜய் சாருக்கு முன்னாடி ஒரு செருப்பு வந்து உழுவுது. இது எதனாலனா, விஜயகாந்த் சார் எல்லாருமே விஜய் மேல சரியான காண்ட்ல இருக்காங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. ஆனா அந்த வீடியோ உண்மை கிடையாது. அந்த வீடியோ வந்து எடிட்டிங் பண்ணியிருக்காங்க. ஏன்னா விஜயகாந்த் சாரோட ரசிகர்கள் எல்லாருமே விஜய அன்பு தளபதின்னு தான் அந்த இடத்துல கூட அஞ்சலி செலுத்தும் பொழுது கூட அன்பு தளபதின்னு தான் சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கிற ரசிகர்கள் எல்லாருமே எப்படி செருப்பை தூக்கி முன்னாடி போட முடியும்? அது வந்து எடிட்டிங் பண்ண வீடியோ. ஒரு மனுஷன் தன்னை தூக்கி விட்ட விஜயகாந்த் சார் இறந்து கிடக்கிறாரு, அவருக்கு அஞ்சலி செலுத்துறதுக்காக மனசு உடஞ்சி போய் அழுவுறாரு. அப்போ கூட இந்த வீடியோ எடிட்டிங் பண்ணி எச்சையான செயலை செஞ்சிருக்காங்க பாருங்களேன். இது ரொம்ப கஷ்டமா இருக்கு.